நிமிர்ந்து உட்காரு எல்லாரும். எப்பா எவ்வளவு கூன் போட்டு உட்காந்துருக்கேன்னு இப்ப புரியுதா? நிமிர்ந்து உட்காந்துட்டியா? நான் எது பேசினா உனக்கு புரியுதா? நான் இப்ப பேசுறேன், அது புரியுதான்னு பாரு. வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா இல்லையா? தானே? புரியலன்னா புரியலன்னு சொல்லு. Very good. இப்ப பாரு, நான் யாரு? ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கர் ஓகேவா? இது என்னது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியல. இந்த ஸ்கூலுக்கு இவங்கெல்லாம் பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க என்ன. இவங்க பெரிய ப்ரொஃபஸரு, இவங்க உலகமெல்லாம் போய் பேசுற பேச்சாளர். நீ யூடியூப்ல போட்டு பாரு, பர்வீன் சுல்தானான்னு போட்டு பாரு. Australia, America, Switzerland, Canada, Hong Kong, U S A, Malaysia, Singapore, Seychelles பேசின ஒரு முப்பது நாடுகளுக்கு மேல பேசின பேச்சு வரும். உலகமெல்லாம் போறேன் பேசுறதுக்கு. இவ்வளோ பேச போற எனக்கு என்னன்னு தெரியாது. தூரம் வந்துட்டேன்.